அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 299வது நாளை எட்டியிருக்கிறது. 299 நாட்களாக இன்றைக்கு அனைத்தையும் சாதிவிட்டோம் என்று பீட்டிக் கொள்கின்ற பிரகடனப்படுத்தி கொண்ட இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு சிறு போராளி குழு நின்று போராடுவது ஒரு உலக அதிசயம். எப்படி 300 நாட்கள் 10 மாதம் நிறைவாக அவர்கள் அதை தாக்கு பிடித்தார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமான செய்தி. அதன் பிறகு நேற்று இஸ்மாயில் ஹனையாவுடைய மரணத்துக்கு பின் நெதன்யாகு சொல்லியிருக்கிறார், நாங்கள் நிறைய சாதித்து விட்டோம், நாங்கள் போர் ஒப்பந்தத்துக்கு போயிருந்தால் இவரையெல்லாம் கொலை செய்திருக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். எங்களுடைய லட்சியத்தை அடைவோம். என்னத்தை லட்சியத்தை அடைஞ்சு விட்டீர்கள்? இது இஸ்மாயில் ஹனையா எனக்கு தெரிந்து இவரை போல் முக்கியத்துவம் வாய்ந்த 351 பேரை கொலை செய்திருக்கிறீர்கள். ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இந்த போராளிகள் குழுவை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட மனிதர்களை நம்பி நிற்பவர்கள் அல்ல. அவர்கள் களத்திலே உங்களை 75 ஆண்டுகளாக எல்லா விதத்திலையும் போர்க்களம், தேர்தல் களம், பேச்சுவார்த்தை களம், அமெரிக்காவினுடைய தூண்டுதல், இது போன்ற அடுக்கடுக்காக விழுகிற பிணம் எல்லாத்தையும் மிஞ்சி இன்று எந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள் சொன்னால், அமெரிக்காவையும் அமெரிக்க ஆயுதங்களையும் பணத்தையும் கொண்டு அமெரிக்காவின் உதவியோடு தாக்குகின்ற இஸ்ரேல் என்ற வல்லரசை தூர்ந்து போக செய்திருக்கிறார்கள். இது இன்றைக்கு இஸ்ரேல் உடைய மிகப்பெரிய வீழ்ச்சியில் கொண்டுவிடும், பொருளாதார வீழ்ச்சி காத்திருக்கிறது என்பதெல்லாம் உண்மை. அதே போல நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்த்தால் இது சாதித்தது எதுவும் இல்லை என்பதுதான் உண்மை. அடுத்து இந்த போரினுடைய அறிவிக்கப்பட்ட இலக்குகள் என்ன? ஒரு யஹ்யா சின்வரை கொண்டு விடுவோம், ஒரு ஃபாதல் சுகோரை கொண்டு விடுவோம் என்றால் நீங்கள் இறங்கினீர்கள். ஹமாஸை அழித்து விடுவோம், டனல்ஸை அழித்து விடுவோம், நாங்கள் அழைத்து செல்லப்பட்ட அத்தனை பேரையும் கொண்டு வந்து விடுவோம் என்று பிரகடனப்படுத்திவிட்டு போனீர்கள். 10 மாதமாக ஒரு கார்பரேஷனுக்குள்ளால் நீங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? 1 லட்சம் டன்னு குண்டை போட்டோம், 2 லட்சம் டன்னு குண்டை போட்டோம்னு சொல்லி நீங்கள் ஒரு 1 லட்சம் பேரை கொலை செய்திருக்கிறீர்கள், காயப்படுத்தி இருக்கிறீர்கள். இதற்கு மேல் மனிதாபிமானம் உள்ள மனசாட்சி உள்ள எவனும் ஒரு யுத்தத்தில் நிலைத்து நிற்க மாட்டார். ஆனால் ஒன்றுமில்லாத போராளிகள் குழு, நிலத்துக்கு மேலே கூட வாழ முடியாது, நிலத்துக்கு கீழே தான் வாழணும் என்கின்ற போராளிகள் குழுக்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு பழி தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய அழைத்து செல்லப்பட்ட கைதிகள் 120 ப்ளஸ் ஒரு 42 இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் உங்களை போன்ற ஈன செயல்களை செய்வதில்லை. போர்க்களத்தில் போராளிகளை எதிர்த்து போராடுவார்கள். உங்களை எதிர்த்து ஆயுதம் தாங்கி போராடாதவர்களை நீங்கள் கொலை செய்யாதீர்கள் என்பது அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல். ஆக இதில் சாதித்தது எதுவும் இல்லை. இஸ்மாயில் ஹனையா ஒருவேளை நெகோசியேஷனுக்கு முக்கியமாக, பேச்சுவார்த்தைகளுக்கு முக்கியமாக இருந்திருப்பார். ஆனால் அந்த மக்களுக்கு அவர் கொட்டிய உழைப்புத்தான் அந்த மக்களை இன்று அவருடைய இழப்பை பெரிதாக எடுத்துக்கொள்ள செய்கிறது. அப்படியானால் அவர்களை அடிக்கடி சொல்வது போல ஷேக் அகமது யாசின் போன்றவர்களை நாங்கள் இழந்தோம். இது போன்ற டார்கெட்டட் அசாசினேஷன் என்று சொல்லக்கூடிய குறிவைத்து கொல்லப்படுவது நாங்கள் அதனால் பயந்து நாங்கள் எங்களுடைய உரிமைகளை மீட்கும் போராட்டத்தை முன்னே கொண்டு செல்லாமல் நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் ஷேக் அகமது யாசினுடைய போராட்டத்தை வாழ்க்கையை கொண்டு எல்லாம் முடிந்து போயிருக்கும், அவர் இறந்ததோடு எல்லாம் முடிந்து போயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சகோதரர்களே, இந்த நாளில் 299வது நாளில் வைகறை விஷனில் நிறைய போர் செய்திகளை நாம் தந்திருக்கின்றோம். நீங்கள் அதை பாருங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.